அனைவருக்கும் காலை வணக்கம். நம் தாய்வான் கொய்யா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா உரங்களும் கொடுத்தாச்சு. ஆனால் வந்து கொய்யா பிஞ்சு விடலை. அப்போ நான் நர்சரியில் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க மண்புழு உரம் வந்து போடுங்க, வேறு எதுவுமே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் மண்புழு உரம் அப்படியே போட்டிருக்கேன். இப்போது வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். ஒரு கிலோ 50 ரூபாய். அது ஒரு கைப்பிடி அளவு கொடுத்துருக்கேன். நான் எப்போவுமே கொடுக்குற மாட்டு சாணமும் ஒரு கைப்பிடி கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மாட்டு சாணம் இப்போ மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. அதனால் இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நல்லா வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. வந்தால் சந்தோஷம், கண்டிப்பாக வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. நல்லா க்ரோத் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தா இன்னும் நல்லா வருவாங்கன்றது எதிர்பார்ப்புகள். எப்படி இருக்காங்க பாருங்கள். தாய்லாந்துக்காரங்க சூப்பராக இருக்காங்களா? நல்ல வளர்ச்சிங்க, செடி நல்ல வளர்ச்சி. இன்னும் பிஞ்சு பிடிக்கல, பூ விடலை.